எண்ணத்தோட சதையில எல்லாரோட மனசையும் நான் கட்டுப்பாடு இல்லாம பண்ணிடுவேன், புரிஞ்சுதா? நான் மூலைக்கு மூலை எல்லா இடத்துலயும் ரொம்ப சுலபமா கிடைப்பேன். யாரு வேணும்னாலும் என்னை அடையலாம். சின்ன பசங்க கூட என்னோட வலையில சிக்கியிருக்கிறமாவே வயசான கிழவன் மாதிரி மாத்திருவேன்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கன்னுக்குட்டி நான். தண்ணி தொட்டி தேடி வந்த கன்னுக்குட்டி நான். இந்த சூரியன் வழிக்கு
நான் குடிக்கிறேன். என்னை குடிச்சிட்டு போதையில வண்டி ஓட்டுறாங்க. ஆனா அவங்க போற வழியை மாத்தி நான் சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். எந்த
நான் தான் ட்ரக்ஸ். மனுஷங்களை சல்லி காசுக்கு உதவாதவங்களா ஆக்கிடுவேன். ஹெரோயின், பிரவுன் சுகர், கஞ்சா, இது எல்லாமே என்ன மறைமுகமா நிறைஞ்சிருக்க. என்ன ஒரு தடவை உபயோகப்படுத்தினவங்க நான் கிடைச்சாலும் தவிக்கிறாங்க, கிடைக்கலனாலும் தவிக்கிறாங்க. நல்ல நல்ல மனித
நான் தான் சிபி சிகரெட். நான் இப்ப உங்களுக்கு எல்லாருமே என்ன உபயோகப்படுத்துறது ரொம்ப கௌரவமா, ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. <laughs> பீடி, சுருட்டு, இது எல்லாமே என்னோட பேரு தான். இந்த உடம்புங்கிற ஃபேக்டரியில நுரையீரலை கருக வச்சு மனுஷனோட மூக்க நான் புகை போக்கியா வச்சிருக்கேன். TB, lungs cancer, throat.
அறிவிப்பு. பயணிகளின் பொருள் பாதுகாப்பு கருதி சேலம் மாநகராட்சி புதிய பேருந்து
ஆ, தம்பி, பின்னாடி வா.
அப்படியே எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுங்க.